Hello everyone, welcome to Prami Kitchen. இன்றைக்கி பருப்பு போடாமல் வித்தியாசமாக ஒரு கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மணத்தக்காளி கீரையை உப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல தண்ணியை அடுப்பில் வச்சுட்டு தண்ணி நல்லா ஒரு கொதி வந்துடணும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு பின்னால் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த கீரையை இதில் சேர்த்துட்டு நல்லா அமுத்தி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்குள்ளே நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு நாலே நாலு பல் பூண்டு, அப்புறம் ஒரு ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கணும். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கீரை குழம்பை நான் சாப்பிட்டதில்ல. பக்கத்தில் ஒரு கனடியர் அக்கா இருக்காங்க, அவங்க தான் எனக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திரும்ப திரும்ப அடிக்கடி இதை செய்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. இதோட தேங்காயும் பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திடலாம். இந்த சூட்லேயே தேங்காய் வதங்கினா போதும். இதுக்கு தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த அந்த கீரை இருக்கு இல்லைங்களா, ரெண்டு கைப்பிடி, அதை நல்லா வடித்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தாளிச்சிடலாம். இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துறோம். கடுகு சேர்த்து நல்லா வெடித்ததும் ஒரு நாலஞ்சு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பூண்டு கலர் மாறினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த கீரை பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கணும். இந்த சமயத்தில் நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இது வரைக்கும் நம்ம உப்பு எதுவுமே சேர்த்துக்கல. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் ஒரு கால் டம்ளர் பால், காய்ச்சி ஆறுன பால் எடுத்துகிட்டு இதோட நல்லா கலந்து விட்டுறணும். அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. சுவைப்போம், மகிழ்வோம். மீண்டும் ஒரு புது சுவையுடன் சந்திப்போம்.